ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன் கலாட்டா எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ராகவ், ஆகாஷ், அபி, அனு நாலு பேரும் அந்த வேலை முரளியோட நாக்கில் குத்தி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோபத்தோட ஃபன் கலாட்டாவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ முரளி சுந்தரிக்கிட்ட நமக்கு எதிராக எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, சீக்கிரமாகவே ராகவும் அபியும் பிரித்து ஆகணும், ராகவுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்னு சொல்லி ரொம்ப கோபமாக சுந்தரிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சுந்தரியும் சீக்கிரமாக ஏதாவது ஒரு திட்டம் போடுன்னு சொல்லி அடுத்த சதி திட்டம் சம்மந்தமாக ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா ராகவும் ஆகாஷும் வந்து எல்லாம் சாப்பிட்ற இடத்துல உட்காந்துருக்காங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே அவங்கள்ட்ட யோசிக்கிறாங்க, நம்ம நினச்ச மாதிரியே அவங்க வந்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அபியோட அப்பா அம்மா எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்ததுக்கப்புறம் அவங்களாம் வந்து இப்போ யதார்த்தமாக வந்த மாதிரி இவங்கள்ட்ட அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ராகவும் ஆகாஷும் நம்ம சொன்ன மாதிரியே எல்லாம் நடக்குது, ஆனால் பாரு எப்படி இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க மனசுக்குள்ளார அப்படியே ஃபன்கலாட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா அபியோட அப்பா அம்மா இந்த மாதிரி நாங்கள் அஞ்சலி எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பார்த்துக்குறோம், அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு பாட்டியும் ஒத்துக்கிறாங்க, அஞ்சலியும் வந்து அப்படியே எமோஷனலாகி அதுக்கு ஒத்துக்கிறாங்க. இப்போ நம்ம போட்ட திட்டம் நடக்க போகுதுன்னு சொல்லி ராகவ், ஆகாஷ், அபி, அனு நாலு பேரும் சந்தோஷப்படுறாங்க. அடுத்து இவங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இந்த விஷயமா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நினச்ச மாதிரியே ராணி அக்காவோட தங்கச்சி இருக்காங்களா, அவங்க சந்திரா, அவங்க வந்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. அபி ஃபோன் பண்ணி கேட்டுறாங்க, பக்கத்தில் வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்த மாதிரி பயங்கரமாக வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு கேரக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. வரும்போதே வந்து பார்த்தோம்னா பயங்கர ஃபன் கலாட்டாவோட தான் வராங்க. மச்சான் மச்சான்னு கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளார வந்ததுக்கப்புறம் முரளிக்கு ஒரே டவுட்டாக இருக்குது, என்னடா யார் இது புதுசாக ஒரு ஆள் வராங்களே அப்படின்னு. ஆனால் ராகவ், ஆகா ஆகாஷ், அபி, அனு இவங்க நாலு பேத்துக்கு தான் திட்டம் தெரியல, அதனால் இவங்க மனசுக்குள்ளாரே சிரிச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த ராணி அக்காவோட சந்த தங்கச்சி சந்த் சந்திரா இருக்காங்கல்ல, வந்ததுமே அவங்க வந்து அவங்களோட நடிப்பை ஆரம்பிச்சிடுறாங்க. மச்சான் மச்சான்னு சொல்லி முரளிக்கிட்ட பேசவும் முரளிக்கு ஒன்றுமே புரியல. இடையில சுந்தரி பார்த்தோம்னா அவங்களுக்கும் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது, யார் அது புதுசாக வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு. பாட்டி அதே நேரத்தில் பாட்டியும் பார்த்தோம் அப்படின்னா மனோகர் அவங்களுக்கும் கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது, யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. இப்போ பார்த்தா அவங்க ஏற்கனவே ஆகாஷ் அந்த மாஃபிங் செஞ்சு செஞ்சு கொடுத்த ஃபோட்டோ, அதாவது முரளியும் அந்த சந்திராவும் இருக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து காட்டுறாங்க ஆதாரத்தை. இப்போ அதெல்லாம் பார்த்ததுமே உங்களுக்கு இன்னுமே அதிர்ச்சி ஆகிடுது. பாட்டி வந்து என்ன முரளி இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. முரளிக்கு ஒன்றுமே புரியல, உன்னை யார் என்னன்னு எனக்கு தெரியல, எதுக்கு டார்ச்சர் பண்ணுற, வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்லி முரளியும் சொல்கிறாங்க, சுந்தரியும் சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த சந்திராங்கிறவங்க வந்து செம்மையாக ஒரு நடிப்பு நடிக்கிறாங்க. இப்போ முரளியால் ஒன்றுமே பேச முடியல. ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ராகவும் ஆகா ஆகாஷும் பார்த்தோம் அப்படின்னா எங்கள் மாமா வக்கீல், எங்கள் அக்கா தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், நீ யார், நீங்கள் முதல்ல வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க இவங்க பங்குக்கு இவங்க ஒரு பக்கத்து நடிக்கிறாங்க. இருந்தாலும் அந்த சந்திரா வந்து பேசுகிற பேச்சு பார்த்தோம் அப்படின்னா நல்லா கிராமத்து பேச்சு மாதிரி பேசுகிறாங்களா, அதனால் எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் முரளி வந்து அப்படியே திக்குமுக்கா ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உண்மையும் சொல்ல முடியாது, பழசெல்லாம் மறந்துருச்சு அப்படிங்கிற விஷயமும் சொல்ல முடியாது, அந்த ஞாபகம் இருக்குங்கிறதையும் சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா சொன்னால் தான் மாட்டிக்குவாங்கல்ல. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.